அண்மை செய்தி. காதல் திருமணம் தொடர்பாக காவல் நிலையம் முன் தகராறு நிகழ்ந்துள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அதன் காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். கிருஷ்ணகிரி அருகே திருமணம் செய்து கொண்ட காதல் ஜோடியின் குடும்பத்தினருக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. காவல் நிலையத்தின் முன் தாக்கிக் கொண்ட காதல் ஜோடியின் குடும்பத்தினரால் போலீசார் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். காதல் திருமணம் தொடர்பாக காவல் நிலையம் முன் தகராறு நிகழ்ந்துள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கல்லூரி சென்ற மகள் வீடு திரும்பாததால் போலீசாருக்கு அவரது தாய் தகவல் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து விசாரணை மேற்கொண்டதில் அந்த பெண்ணும் மற்றொரு நபரும் காதல் திருமணம் செய்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து இந்த காதல் திருமணம் தொடர்பாக காவல் நிலையம் முன் தகராறு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கணேஷ் இணைகிறார். கணேஷ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக நிவேதா, கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மத்தூர் காவல் நிலையத்தில் காதல் திருமணம் செய்து கொண்ட இரு குடும்பத்தினர் மனு அளிக்க வந்தபோது இரு குடும்பத்தினரும் காவல் நிலையம் முன்பு சரமாரியாக தாக்கிக் கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போச்சம்பள்ளி அடுத்த புளியாண்டப்பட்டி கிராமத்தை சேர்ந்த சதாசிவம் என்பவர் மகன் வேலு. இவர் போச்சம்பள்ளி உட்காட்டில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் பணி செய்து வருகிறார். இவருக்கும் தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டை அடுத்த கெட்டுப்பட்டி கிராமத்தை சேர்ந்த திருப்பதி என்பவரது மகள் ஜோதி லட்சுமி என்பவரும் மாரியம்மன் பண்டிகையில் சந்தித்ததன் மூலமாக நட்பு ஏற்பட்டு பின்னர் காதலாக மாறியுள்ளது. ஜோதிலட்சுமி தருமபுரி அரசு கலைக்கல்லூரியில் BA ஆங்கிலம் 2ஆம் ஆண்டு படித்து வரும் நிலையில் ஜோதிலட்சுமியின் பெற்றோர் அவருக்கு திருமணம் செய்ய ஏற்பாடுகள் செய்து வந்த நிலையில் இதற்கு மறுப்பு தெரிவித்த ஜோதிலட்சுமியை அவரது பெற்றோர் வீட்டில் தனிமையில் சிறை வைத்ததாக தெரிய வருகிறது. கல்லூரி விடுமுறையில் இருந்த நிலையில் கடந்த 16ஆம் தேதி கல்லூரி திறக்கப்பட்டதால் காலை வீட்டில் இருந்து கல்லூரிக்கு சென்ற ஜோதிலட்சுமி மீண்டும் வீட்டிற்கு வரவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் பல இடங்களில் தேடி கிடைக்காத காரணத்தால் கடந்த 16ஆம் தேதி இரவு அதியமான் கோட்டை காவல் நிலையத்தில் பெண்ணின் தாய் மாதம்மாள் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த அதியமான் கோட்டை போலீசார் பெண்ணை தேடி வந்த நிலையில் ஜோதிலட்சுமி அவரது காதலன் வேலு ஆகிய இருவரும் சேலம் அருகேயுள்ள ஒரு கோவிலில் திருமணம் செய்து கொண்டு வேலுவின் நண்பர் வீட்டில் தங்கி வந்தது தெரியவந்துள்ளது. இந்நிலையில் இன்று மத்தூர் காவல் நிலையத்தில் சரணடைய வேலு மற்றும் ஜோதிலட்சுமி ஆகிய இருவரும் வந்துள்ளனர்.
இதனை அறிந்த ஜோதிலட்சுமியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் காவல் நிலையம் முன்பு இருவரையும் வழிமறித்து வேலுவையும் வேலுவின் உறவினர்களையும் சரமாரியாக தாக்கினர். இருவரும் ஒருவரை ஒருவர் சரமாரியாக காவல் நிலையம் முன்பு தாக்கிக் கொண்ட சம்பவம் உள்ளே இருந்த காவலர்களுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து அங்கு வந்த போலீசார் மோதிக்கொண்ட இரு குடும்பத்தினரையும் தடுத்து தற்போது விசாரித்து வருகின்றனர். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி கணேஷ். மதுரையில்.